வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து பச்சை பயிறு வச்சு நம்ம தோசை ஊற்றி காட்ட போகிறேன். இது பச்சை பயிறு தோசைக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பச்சை பயிறு வந்து ஒரு நூறு கிராம் ஊற வச்சு நைட்டு ஊற வைக்கணும். காலையிலனா காலையிலே ஊற வச்சுட்டு நம்ம சாயந்தரம்னா இப்படி நல்லா ஊறிடும் பாருங்கள். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா கொஞ்சம் மெதுவாக தான் ஊறும், நல்லா இருக்காது. இதுனா நல்லா ஒரு நாள் நைட்டு ஊறினது அவ்வளவு சாப்பிட்டா நல்லா ஊறி இருக்குது. இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மிக்சி சாரில் கொட்டிக்கிடுவோம். நூறு பயிர் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஐம்பது பயிர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நிறைய வேணுனாலும் நிறைய போட்டுக்கலாம். நிறைய போட்டுறப்போ கிரைண்டரில் அரைங்க. இப்போ இது கூட வந்து இங்கே பாருங்கள், கேரட்டும் உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வெளியில் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சோம்னா கருத்துரும், அதனால் தண்ணியிலே போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட போட்டுக்கிடுவோம். நல்ல ஹெல்த்தியான ஒரு தோசை, குழந்தைங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதை போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இதுவும் கழுவி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இதையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட தட்டிக்கிடுவோம். இப்போ இது கூட வந்து ஒரு கீற்று தேங்காய் வந்து இப்படி பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்கேன். தேங்காய் பூ இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்க தேங்காய் ஒரு கீற்று தேங்காயும் இது கூட போட்டுக்கிடுவோம். இந்த மல்லிக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு கழுவி வச்சுருக்கேன். இதையும் இது கூட வச்சுக்கிடுவோம். இது எல்லாம் சேரும்போது இந்த தோசை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு தோசையும் கூட. இப்போ இது கூட வந்து என்னென்னு பார்த்தாங்க, நாலு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் கூடனாலும் நீங்கள் போட்டுக்கிடலாம். பொடி வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிடுவோம். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் இது கூட போட்டுக்கிடுவோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கிடுவோம். காயப்பொடி போட்டுக்கிட்டேன் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள், இவ்வளோதான் மஞ்சள் போதும். உப்பு வந்து நம்ம அரைச்சிட்டு இதை முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி இதை அரைக்கணும். அரைச்சிட்டு வரோம்.
பாருங்க, தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை கொண்டு வரணும். நான் அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற்றி நைஸாக நம்ம அரைச்சிக்கிடணும். இப்போ இதை அரைச்சிட்டு வரேன் மக்களே. இப்போ பாசிப்பயிறு, பச்சரிசி எல்லாமே நான் போட்ட பொருளெல்லாம் இவ்வளோ நைஸாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன், போதும். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த மிக்சி சாரை கொஞ்சம் அலசி இந்த தண்ணியை விட்டுக்கிடுவோம். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் வலித்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். நான் அப்போல உப்பு போடலை. இதுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நம்ம கிளறி விட்டுட்டு பார்த்துக்கிடணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். மாவு இந்த அளவுக்கு அரைச்சிக்கிடணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சட்னி அரைச்சிட்டு வரேன். சட்னிக்கு அரைக்கிறதை காட்டுறேன். இப்போ தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்ப்போம். தேங்காய் பூ வச்சுருக்கேன், காணாதுன்னு ரெண்டு சில்லு ஒரு ரெண்டு பல்லுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்து இது கூட போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த தேங்காய் கூட ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். தோலோட ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கிடுவோம். ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு கொஞ்சோண்டு புளி. இப்போ கருவேப்பிலை ஒரு நாலு இனுக்கு போட்டுக்கிடுவோம். பொட்டுக்கடலை வந்து மிளகான்னு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் ஓரளவுக்கு போதும். நிறைய அரைக்க அரைக்கிறதா இருந்தால் ஐம்பது கிராம் நூறு கிராம் போடலாம். நான் இது கொஞ்சம் சட்னினாக்கில் இவ்வளோ பொட்டுக்கடலை போதும். இப்போது இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு அரைச்சிட்டு வந்துடுது. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வரேன் மக்களே. இப்போ சட்னி வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன், கட்டி சட்னி. இப்போ ஆயில் போட்டிருக்கேன் ஒரு கடாயில், சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கணும். இதில் நாலு கருவேப்பிலை போட்டுக்கணும்.
இப்போ இதை தாளிச்சாச்சு, இதில் ஊற்றிக்கிடுவேன். இப்போ தேங்காய் சட் பொட்டுக்கடலை சட்னியும் தேங்காயும் பொட்டுக்கடலையும் சட்னியும் ரெடி ஆகிட்டு இன்னும் தோசை மட்டும் தான் ஊற்றணும். இப்போ தோசையும் ஊட்டி ஊற்றி மக்களே சட்னியெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இந்த பச்சை பயிறு தோசை ஊற்ற போகிறேன். அடுப்பத்தை வச்சு ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். இப்போ இந்த தோசையை முதல்ல ஊற்றிக்கிடுவோம். மெல்லிசாக வரணும் இது. இந்த அளவுக்கு மெல்லிசாக, இன்னும் மெல்லிசாக ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். தீ வந்து கொஞ்சம் குறைவாகவே எரியட்டும். தீ வந்து ரொம்ப வேண்டாம், கறியிரும். இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். மக்களே தோசை இந்த அளவுக்கு நல்லா இன்னும் முருவ வைக்கலாம். இப்போ ஒன்று எடுத்து காட்டுதேன், அடுத்தால ஒன்று உங்களுக்கு முருவ வச்சு காட்டுதேன். இப்போ இதை எடுத்துக்கலாம். மக்களே இந்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கிடுவோம். சூப்பரான பச்சை பயிறு தோசை ரெடி ஆகிட்டு இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. மக்களே அம்மா வந்து பச்சை பயிறு வச்சு தோசை ஊற்றி காட்டியிருக்கேன். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அம்மா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.